வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது கோழி கொண்ட பூ, அழகாக இருக்குது. பாருங்கள், ரெட் கலரும் வச்சுருந்தேன், அது இல்லாமல் போயிட்டு. இது நார்மல் வாடாமல்லி கலரு, பாருங்கள் அழகாக இருக்குது. இது வந்து ஒரு கீரை, தொய்யல் கீரைன்னு நாட்டுக்கீரை, அதையும் போட்டு வச்சுருக்கேன். விதை எடுக்கிறதுக்காக விட்டுருக்கேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், துடுப்பு கீரைன்னு சொல்லுவாங்க, தொய்யல் கீரைன்னு சொல்லுவாங்க. இது நான் கடைஞ்சி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் விதை எடுக்கிறதுக்காக விட்டு வச்சுருக்கேன். இதையும் ஈஸியாக வளர்க்கலாம். இது நான் காட்டுகளில் நிறைய முளைச்சி கிடக்கும் தன்னால். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி வாங்க நம்ம மேரி கோல்டை பார்ப்போம். பாருங்கள், மேரி கோல்டு இது மஞ்சள் பூ பூக்கக்கூடியது. பாருங்கள், அது ஆரஞ்சு கலரு ஃப்ரெஞ்சு மேரி கோல்டு. பாருங்கள், குட்டி குட்டியாக பூக்கும், பார்க்க அழகாக இருக்கும். பாருங்கள், காஸ்மோஸ் மாதிரியே இருக்குது, குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. இதுதான் ஆரஞ்சு கலர் இருக்குது, லெமன் எல்லோ இருக்குது, இது அடுக்கும் இருக்குது. பாருங்கள், இது குட்டி குட்டியாக பூக்கக்கூடிய ஆரஞ்சு கலர் பிரெஞ்சு மேரி கோல்டு. பாருங்கள், துளுக்க சாமந்தின்னு சொல்லுவாங்க, பிரெஞ்சு மேரி கொடுப்பாங்க. இந்த பூவு காய விட்டு நல்லா கருப்பு கலராக வந்தோடனே அதை போட்டோம்னாவே முளைச்சிக்கிடும். இது வளர்க்குறது ஈஸி தான். இதுக்கு அப்பப்போ உரம் கொடுத்தா போதும், தண்ணி லேசாக கொடுத்தா போதும். நிறைய பராமரிப்பு தேவையில்லை. பாருங்கள், அது அப்படியே கொடி கொடியாக கொடி படர்ந்து வரும். கட்டிங்ஸ் வச்சாலும் வந்துடும், விதை போட்டாலும் வந்துடும். இது வந்து இந்த வாசத்துக்கே இந்த கெடுதல் செய்யும் பூச்சிகள்லாம் ஓடிடும், வேர் பூச்சிகள் வராது. செடி பக்கத்தில் இந்த செடியை வச்சோம்னா பாருங்கள், இது ஒரு எலுமிச்சை செடி, அது பக்கத்தில் வச்சுருக்கேன். இப்படி செடி பக்கத்தில் வச்சாவே வேர் பூச்சிகளும் வராது, நன்மை செய்யும் பூச்சிகளையும் ஈர்க்கும். அதனால் இந்த துளுக்கு சாமந்தியை அனைவரும் வளர்க்கலாம். வாங்க இன்னொரு கலர் பார்ப்போம். பாருங்கள், இது ஆரஞ்சு கலரு மேரிகோல்டு. பாருங்கள், இது எல்லோ லெமன். பாருங்கள், இது கொஞ்சம் பெரிய பூ, இது எல்லோ லெமன். இந்த பூக்கள்லாம் விதைக்கி விட்டுருக்கேன், காஞ்சிகிட்ருக்கு. பாருங்கள், இது எல்லோ லெமன். பாருங்கள், இப்படி துளுக்க சாமந்தியை இந்த பாருங்கள், இது ஒரு மாமரம் பக்கத்தில் வச்சுருக்கேன். இப்படி வச்சா வேர் பூச்சியும் வராது, நமக்கு பாலினேஷனும் நடக்கும், பூச்சிகளையும் கவரும், நன்மை செய்யும் பூச்சிகளை கவரும், தீமை செய்யும் பூச்சிகளை விட்டுடும். பாருங்கள், இங்கே ஒரு இது பாருங்கள், இது ஒரு லெமன் எல்லோ, இது பிரிட்டிஷ் மேரி கோல்டு, குட்டி குட்டியாக பூக்கும். அது பெரிய பூவு, அடுக்கு பூ தான். போட்டு போட்டு பார்க்க அது முளைக்க வர மாட்டேங்கு. பாருங்கள், இது ஒரு செடி, இப்படி அங்கங்கே வச்சுருக்கேன், அங்கங்கே வச்சுருக்கேன். பாருங்கள், இது அழகாக இருக்குது. இப்படி அங்கங்கே வச்சுருக்கேன். இதை அனைவரும் வளர்க்கலாம். செடிக்கு ஊட ஊட அங்கங்கே மஞ்சள் பூக்கள் வச்சோம்னா காய்களும் நிறையா நமக்கு கிடைக்கும். இப்படி அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Happy gardening.